இது நடந்தது அப்படின்னா கொடுப்பேன் அதுக்கு இந்த வீடியோ என் பேர் மதியலகன் நான் மாங்காட்ல இருந்து வரேன் நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்காக ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு டூ வீலர்ல நானும் என்னுடைய பிரதர் வந்து ரெண்டு பேர் வந்தோம் இங்கே ராமாபுரம் சிக்னல்ல டிராஃபிக் போலீஸ் எல்லாமே வந்து ஹெல்மெட் இல்லாதவங்கள பிடிச்சிட்டு இருந்தாங்க எங்களை நிறுத்த சொன்னாங்க நாங்களும் நின்னோம் நின்னதுக்கு அப்புறமா வண்டி ஓட்டிட்டு வந்தவர் இவர் இவர் ஹெல்மெட் போட்டுருந்தாரு நான் பின்னாடி உட்காந்துட்டு வந்தேன் நான் ஹெல்மெட் போடலை கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டாவது பின்னாடி உட்காந்து ஹெல்மெட் போடல ஃபைன் கட்டணும் சரி ஓகே ஃபைன் வந்து என்னவோ சொல்லுங்கள் நான் ஃபைன் பே பண்ணுறேன்னு சொன்னேன் அல்ல ஃபைனை வந்து நீங்கள் இப்போவே கட்டணும் கூகுள் பே ஓப்பன் பண்ணி ஸ்கேனரை எடுத்து எங்களுக்கு பே பே பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க இல்லை மேம் கூகுள் பேல அமௌண்டே இல்லை சுத்தமாக நான் நீங்கள் ஃபைன் சலான் போட்டு கொடுங்க நான் ஃபைனை கோர்ட்டில் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்படிலாம் முடியாது நீ ஸ்பைன் ஸ்பாட்லே ஸ்பைன் கட்டலன்னா வண்டி நீ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் பிடிக்கிட்டாங்க என்னுடைய ஃபோனு எனக்கு என் ஃபோனை பிடுங்கினது என்னுடைய வண்டி சாவி பிடுங்கினது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் நான் எவிடென்ஸாக கொடுத்துருக்கேன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அந்த ஃபைன் சலான் போட சொன்னதுக்கு ஆயிர ரூபா ஹெல்மெட் ரெண்டாவது ஹெல்மெட் போடலை அப்படின்ட்டு ஆயிரரூபா ஃபைன் போட்டுட்டு என்னை நீ எகத்து பேசிட்டல பணம் கொடுக்க மாட்டேன் என்ன பண்ணுறியா பண்ணு அப்படி இப்படின்னு பேசி அவங்க வந்து அவங்கள எழுத்து பேசிட்டேன்றதுக்காக ரெண்டாயிரவா ஃபைன் போட்டு மூவாயிரூவா ஃபைன் போட்டு சலான் கொடுத்துருக்காங்க நான் எப்படி ஒரு ரூபா ஃபைன் கட்ட முடியும் சொல்லுங்கள் என்னோட எனக்கு ஒரு நாள் வருமானமே ஆயிரம் ரூபாய் தான் நான் எப்படி ஒரு மூவாயிரரூபா ஃபைன் கட்ட முடியும் சொல்லுங்கள் நான் வந்து ஃபைன் கட்டுறேன்னு சொன்னேன் நான் ஹெல்மெட் போடலை மேம் தப்பு தான் ஒரு எமர்ஜென்சி வந்துட்டேன் சரி நான் அந்த ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டிடுறேன் சலான் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணுறோம் ஆனால் அவங்க அதை மதிக்கவே இல்லை நீ இப்பயே ஃபைன் கட்டணும் இங்கேயே கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க இதெல்லாம் எப்படி வந்து ஒரு பொதுமக்கள் வந்து ஏற்றுக்க முடியும் இப்படிலாம் வந்து பொதுமக்கள் வந்து கொள்ளையடிக்க யார் சொல்லி கொடுத்தா இந்த அரசாங்கம் என்னதான் பண்ணுது இப்படிலாம் வந்து யார் வந்து அவங்கள பிகேவ் பண்ண சொல்லுது அவங்க சட்டத்தை முதல்ல மதிக்கிறாங்களா அதுக்காக நாங்கள் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணில் வந்திருக்கோம் அவங்க மேலே இது எல்லா ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு இதுக்கான வீடியோ ஆதாரம் எல்லாமே நான் வந்து இப்ப நான் வந்து நியூஸ் சேனலுக்கு கொடுத்துருக்கேன் நீங்களே பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க எனக்கு பிடிச்ச என்ன சொன்னாங்க ஆனால் நாங்கள் வந்தோம் நிறுத்த சொன்னாங்க நிறுத்திட்டோம் டாக்குமெண்ட் கேட்டாங்க லைசென்ஸு என்னோட ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே காட்டிட்டேன் ரெண்டாவது ஹெல்மெட் ரெண்டாவதா பின்னாடி உட்காந்துட்டு வந்தவங்க ஹெல்மெட் போடலன்னு சொல்லி கேட்டாங்க ஓகே நான் வந்து ஹெல்மெட் போடல மேம் தப்பு தான் நீங்க எனக்கு ஃபைன் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் நீ இங்கவே கூகுள் பே ஓபன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இப்பயே பே பண்ணு மிஷின்ல ஸ்கேனர் வச்சு பண்ணுன்றாங்க நான் என் கூகுள் பேல அமௌண்ட் இல்லைன்னு காட்டிட்டேன் போட்டு கொடுங்க நான் கோர்ட்ல கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டேன் அது முடியவே முடியாதுன்னு கட்டலன்னா வண்டி எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனையும் முடிங்கிட்டாங்க நான் அதுக்கான ஆதார் எல்லாமே வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் நீ ரெக்கார்ட் பண்ணிக்கோ எங்க வேணாலும் போய் காட்டிக்கோ நான் வந்து நீ வீடியோ போட்டால் நான் பிரபலம் ஆயிடுவேன் நான் ஃபேமஸ் ஆயிடுவேன் வண்டி வந்து ஃபைன் கட்டாம வண்டியை கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த வீடியோ அவங்களே பேசியிருக்காங்க அவங்களும் நக்கலா பேசுறாங்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இப்போ மூவாயிரம் ஃபைன் கட்டி போட்டிருக்காங்க மூவாயிரம் எப்படி நான் கட்ட முடியும் சொல்லுங்க நானே ஒரு எமர்ஜென்சிக்காக போனேன் என் மேலே ஏதாவது இருந்தா நீங்க நடவடிக்கை எடுக்கலாம் நான் நான் ஹெல்மெட் போடாமல் வந்ததுக்கு நான் ஃபைன் கட்டுறேங்க இவங்களை எகுத்து பேசுறதுக்கு ரெண்டாயிரம் ஃபைன் போட்டால் யாரும் எப்படிங்க கட்ட முடியும் எங்க தாங்க இன்னாதாங்க இது என்னதான் ஆச்சு இது இப்படிலாம் வந்து போலீஸை வந்து நடவடிக்கை எடுக்காமல் இந்த மாதிரி வந்து அதிகாரியால எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கெட்ட பேர் பொதுமக்கள் இவ்வளோ வந்து அராஜகம் பண்றாங்க கொள்ளை அடிக்கிறாங்க இவங்க வந்து போலீஸ் காவலா இல்ல கொள்ளை அடிக்கிற கூட்டமா இவ்வளோ பணம் போட்டு பிடுங்குறாங்க எப்படி அது இதுக்கு நீங்க தான் வந்து ஒரு தகுந்த பதில் கொடுக்கணும் அந்த அந்த அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா சென்ட் தாமஸ் மவுண்ட்டு எஸ் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் தேவி அவங்க பேரு இன்ஸ்பெக்டரா இருக்காங்க அவங்க கூட வந்து ரெண்டு கான்ஸ்டபிள் இருந்தாங்க அந்த டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கம்ப்ளைண்ட்ல கொடுத்துருக்கேன் அவங்க நேம் வந்து தேவி சென்ட் தாமஸ் எஸ் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் நீங்க தான் வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் என்கிட்ட எல்லா